ஆனால் இந்த உயிருக்கு தேவை திக்ர். யாரெல்லாம் இந்த திக்ர் செய்யக்கூடிய பண்பாடு இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ரூஹு சம்பந்தப்பட்ட, உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஹயாத்தை கொடுப்பான். ஆகவே நண்பு தாய்மார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே நாம் மிக முக்கியமாக தெரிய வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய மனது அமைதி அடைவதற்கு, சாந்தம் அடைவதற்கு தேவையானது அல்லாஹ் குரானிலே சொல்வது போல, அலா பிதிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப், அல்லாஹ்வை தியானிப்பதின் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எப்படி ஹதீஸ்ல வந்து உட்கார்ந்த உடனே அப்படியே மனசுலாம் அமைதி அடைகிறதோ, எப்படி பள்ளிவாசலுக்குள்ள போனவுடனே எப்படி மனமெல்லாம் அப்படியே அமைதி அடைகிறதோ, அதுபோல இந்த அமைதியை தரக்கூடிய ஒரு இடம்தான் பள்ளிவாசல் மதரசாக்களும். இந்த மதரசாக்களை பாருங்க, நம்முடைய பிள்ளைகள்லாம் இன்னைக்கு எல்லாம் தலப்பா கட்டியிருக்கிறான். பார்க்கறது எவ்வளவு சங்கையா இருக்கு சின்ன பிள்ளைங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கோலத்துல அந்த பிள்ளைங்களை பார்க்கறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப எல்லாம் வந்து இது இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு ஏற்பாடு செய்யலைன்னு சொன்னா இந்த பிள்ளைங்களுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தாவே நமக்கு ரொம்ப மனசு ரொம்ப கவலையா இருக்கும் இப்போ உள்ள காலகட்டத்தில். அல்லாஹு தாலா இந்த மதரசாவின் மூலமாக 35 மாணவர்கள், பிகாபுல் லிமா 35 ஆம்பளை பிள்ளைங்க, 15 பொம்பளை பிள்ளைங்க குரானை ஓதி ஹஃபல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பள்ளி விடுமுறையில காலையில் 9 மணிலேருந்து லொஹர் வரைக்கும் கிளாஸ் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைங்களுக்கு பசியார கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் பினாங்கில தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இது 7வது வருஷம். இந்த வருஷம் 160 பிள்ளைங்கள் கொடுத்தோம். பொம்பளை பிள்ளைங்க 70 பேர், ஆம்பளை பிள்ளைங்க 80 பேர். 150 பிள்ளைங்களுக்கு இந்த வருஷம் ஷஹாதா சிஜில் கொடுத்து அந்த பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை நாம் எல்லா இடத்துலையும் தொடர்ந்து செய்ய போகும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்புக்கு இது நல்ல ஒரு வழி என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, என் அன்பு பெரியோர்களே, ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்கு இந்த தீனை பாதுகாக்கிறது. நம்ம எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களாக நாம் இந்த தீனை பாதுகாப்பதற்குண்டான வேலையை நம்ம நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த வகையில நாம் நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில மதரசா இமாம் கசாலி இன்று 2வது வருடமாக பல நிகழ்ச்சிகளை இங்கு நடத்தி இந்த பகுதியை அது சிறப்பாக்கி ஒரு அல்லாஹுடைய தீனுடைய மாற்றத்தை இந்த பகுதியில் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையிலே இந்த மதரசா சிறப்படைவதற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் துஆ செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, இந்த மதரசா இன்னும் மிகப்பெரிய ஒரு நல்ல சிறந்த ஹாஃபில் மதரசாவாக இந்த பகுதியில் அமைந்து நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் குர்ஆன் ஹஃபல் பண்ணி நல்ல பெரிய படிப்பு பட்டதாரிகளாக, பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளாக. இன்னைக்கு அவர் எவ்வளவு பெரிய படிச்சிருந்தாலும் தாய் தகப்பனுக்கு பாசம் தரக்கூடிய பிள்ளையாக இன்று உருவாகுவது என்பது பெரிய விஷயம். இன்னைக்கு அதுதான் இல்லாம போச்சு.
அதனால அந்த சாலிஹான பிள்ளைகளை உருவாக்குவதற்கு நாம் எல்லாம் முயற்சிக்க வேண்டும். இது போன்ற நல்ல அமைப்புகளை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதற்கு நம்மாலான ஒரு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் நாம் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களிடத்திலும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது என்ன என்று சொன்னால், இந்த மதரசாவை இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு நல்ல ஒரு கட்டடமாக கட்டி இங்கே 50-60 பிள்ளைங்க ஹாஃபில் பண்ணி சிறப்பு செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இதை நாம் ஆக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் கேட்டுக்கொண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், இந்த பகுதியிலே அல்லாஹ்வுடைய தீனை ஹயாத்தாக்குவதற்காக ஒரு பள்ளியோ அல்லது ஒரு மதரசாவோ நாம் உருவாக்கி கொடுத்தால் அல்லாஹ் நாளை மறு உலகத்திலே நமக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை நமக்கு வழங்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அல்லாஹ் நமக்கு தந்த அந்த இல்மின் மூலமாக, பொருளாதாரத்தின் மூலமாக இந்த மதரசா சிறப்படைவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். இதற்காக நீங்கள் உதவிகள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து நல்ல பல கருத்துக்களை கேட்ட உங்கள் அத்தனை பேர்களுக்கும் மதரசா இமாம் கசாலியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியை நம்முடைய அலி அண்ணன் அவர்களிடத்திலே நாம் ஒப்படைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து என்ன நிகழ்ச்சி என்பதை அவர்கள் உங்களுக்கு அறிய தருவார்கள். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.